வேற ஏதாவது இருக்கிறதா?
இருக்கிறது. வந்து
ஏன் தயங்குகிறாய்? சொல்லுமியா, சொல்.
நம் பாதுகாப்பில் இருந்த ராஜசிம்மன் ரஞ்சனா தேவியிடம் பணிப்பெண்ணாக இருந்த தீபா என்ற ஒரு பெண்ணுடன் தப்பி ஓடிவிட்டான் செய்தி.
அடே, உன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும் போல இருக்கிறது. என்னை யாரும் கடத்தி கொண்டு போக மாட்டார்களே. உண்மையிலேயே நீ இமையாதானா?
எத்தனையோ எச்சரிக்கையாக இருந்தும் அவர்கள் தப்பித்து சென்று விட்டார்கள் என்றால் எனக்கு ஆச்சரியமாக இருப்பது மட்டுமல்லாமல் பெரும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. வேண்டே ஒவ்வொரு வாசலிலும் உருவிய வாளுடன் வீரர்கள் நின்றும் அவர்கள் தப்பினது என்றால் எப்படி என்று எனக்கே தெரியவில்லை.
ஒருவேளை இறகு முளைத்து வானிலே பறந்து சென்றிருப்பார்களா?
அப்படி எண்ணுவதற்கு நான் ஒன்றும் முட்டாள் அல்ல.
ஏதாவது சுரங்கப்பாதை வழியாக தப்பிருப்பார்களா?
நான் இந்த பல்லவ நாட்டை கைப்பற்றி அன்றே முதல் காரியமாக கோட்டைக்குள் இருந்த சுரங்கப்பாதையை மூடிவிட்டேனே.
நீ என்ன செய்வாயோ எனக்கு தெரியாது. ஆபத்தின்றி தாராங்கி திரும்பி வந்தாக வேண்டும். போர் முரசை ஒலுக்கி செய்து பல்லவ புரட்சி படையினரை தலைதறிக்க ஓடச் செய்து ராஜசமுனியும் தேவசமுனியும் சங்கிலியால் கட்டி இங்கு இழுத்து வர வேண்டியதுதான் உன் வேலை. இப்பொழுதே நீ போகலாம்.
உத்தரவு.
ரஞ்சனா, என்ன இதெல்லாம்? உனது மகன் முடிசுவதற்காகத்தானே எனது படை வீரர்களை எல்லாம் பலிகடாக்குகிறேன். ஆனால் உனது இரண்டாவது மகனே நமக்கு யமனாக இருக்கிறானே.
சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. தேவசிம்மன் நமக்கு எதிரியாக இருப்பான் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை.
எனக்கு மூளையே குழம்புகிறது ரஞ்சனா. ரஞ்சனா தேவியிடம் நான் கொஞ்சம் தனிமையில் ஆலோசனை செய்ய ஆசைப்படுகிறேன்.
சத்யசுமா, போ போ.
ஓய் சாமிகளே, முதலில் நீர் வெளியேறும்.
நானும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். ரஞ்சனாதேவியின் தனிமை, ரஞ்சனாதேவியின் தனிமை அடிக்கடி சொல்கிறாயே, அப்படி என்னதான் ஆலோசனை செய்கிறீர்கள்?
மன்னன் நான், என்னிடமே கேள்வியா?
மகானுக்கும் மன்னன் ஒரு துரும்பு, இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
திரும்ப முடியாத இடத்திற்கு மகனை அனுப்பும் சக்தி இந்த துரும்பால் முடியும். அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நல்லது.
இதோ போய்கொண்டே இருக்கிறேன்.
ரஞ்சனா, என் இன்பமே.
அரசே, உல்லாசமாக இருக்க வேண்டிய நீ என்னுடைய மனநிலை பக்குவப்படுத்தவில்லை. தயவு செய்து என்னை விடுங்கள், நான் வருகிறேன்.
சரசக்கலையின் சிகரமே, சிறைப்பட்ட பறவைகள் தப்பிவிட்ட சில்லறை செய்து கேட்டு என் சிரசமே சூடேறி கொதிக்கிறது. அதை சில்லென்று குளிர் செய்ய உன் சிங்கார மேனியால் தான் முடியும். வாக்கண்ணே.
எதிரிகளை காணோமே.
தளபதியாரே, நேற்று நடந்த போரில் தங்கள் தாக்குதலை கண்டு அஞ்சி பதுங்கி கொண்டு விட்டார்களோ என்னவோ. நேற்று நடந்த போரில் என் தம்பி உயிர் பிழைப்பானா என்னவோ?
பலத்த காயங்கள் தான். தப்பி பிழைத்தாலும் அவனது கரங்கள் இரண்டும் செயல்பட குறைந்தது ஒரு மாத காலமாவது ஆகும்.
அப்படி என்றால் இன்று புரட்சி படைக்கு ராஜசிம்மன் தான் தலைமையேற்று வருவான். அவனை என்னிடம் விட்டு விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்ன ஆச்சரியம், ஒரே ஒரு வீரன் உருவிய வாளோடு வருகிறானே.
ஒருவேளை சமாதானத்துக்காக வருகிறார்களோ?
சமாதானத்திற்காக வருகிறான் என்றால் வெள்ளைக்குடியன் அல்லவா வர வேண்டும், உருவிய வாளோடு அல்லவா வருகிறான். வரட்டும். யார் நீ? எங்கே? இது விளையாட்டு அரங்கம் அல்ல, இது போர்க்களம். எங்கே உங்கள் கூட்ட தலைவன்? எங்கே உங்கள் புரட்சி கூட்ட படைகள்?
ஒரு ஆளான 1,00,000 பேர் வந்தாலும் அது போர்க்களம் தானே.
உன் குரலே ஒரு பெண்ணின் குரல் போல் தெரிகிறது. உன் குரலே இன்னும் வளர்ச்சியடையவில்லையே. நீ சிறுவனாகத்தான் இருக்க முடியும். உன் நாட்டுப்பற்றை பாராட்டுகிறேன். பேசாமல் வீடு போயிடுச்சு.
நான் சுடுகாட்டுக்கு போனாலும் போவேனே தவிர இந்த இடத்திலிருந்து நான் போக மாட்டேன். எடுங்கள் உங்கள் வாளை.
உன் பேச்சிலே ராஜகம்பீரம் தெரிகிறது. யார் நீ?
நானா?
தாரா, நீயா?
நன்றாக பாருங்கள், நானே தான் வேங்கி நாட்டு தளபதி. யாரே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏனென்றால் புரட்சி கூட தலைவர் சாவின் பிடியிலிருந்து இப்பொழுது தப்ப வைத்து விட்டு இப்பொழுது நேராக இங்கு வந்திருக்கிறேன். அவர் உயிருக்கு ஆபத்து வரும் என்று நீங்கள் கனவிலும் நினைக்காதீர்கள். அவர் இன்றோடு பிழைத்துக் கொண்டு விட்டார். உங்களை பார்த்து உங்களோடு போர் புரியத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன்.
தாரா, உன்னை எதிர்ப்பேன் அழிப்பேன் என்றாய் நீ நினைத்துக் கொண்டாய்.
வீண் பேச்சு வேண்டாம், எடுங்க.
தாரா, இந்த இமையா உனக்காக பணிந்து போனான் என்றுதான் அர்த்தம்.
இமையா, ஒரு பெண்ணுக்காக வேண்டி கேவலம் நம் விவேகத்தை இழப்பதா?
எல்லாம் எனக்கு தெரியும். இவனை பிடித்து கட்டுங்கள்.
இமையா, என்னை நாயை என்று திட்டினாலும் பரவாயில்லை, முதலில் இந்த பேயை உடுத்தி கட்டுகிறேன்.
இவனை இழுத்துச் செல்லுங்கள்.
மாமா,
நான் சாவதை பற்றி கவலைப்படவில்லை. உங்களிடத்தில் சாவதற்கு முன் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், அதையாவது நிறைவேற்றுவீர்களா? சொல்லுங்கள் மாமா.
தாரா, எனக்காக உன்னையே பலியாக்கி கொண்டாயே தாரா. உன் ஆசையை என்னவென்று சொல் தாரா. நிச்சயம் நான் நிறைவேற்றி வைக்கிறேன் தாரா, நிச்சயம் நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
மாமா, நீங்களும் என் அண்ணாவும் சேர்ந்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எவ்வளவோ இடையூறு நேர்ந்து விட்டீர்கள். ஆனால் இப்பொழுது பல்லவ நாட்டு இளவரசரை நீங்கள் அவருக்கு ராஜசிம்மனுக்கு முடிசூட்டி வைத்து இந்த நாட்டை பாதுகாப்பாக காக்க வேண்டும். அதுதான் என் ஆசை.
தாரா, நிறைவேற்றி வைக்கிறேன் தாரா, நிறைவேற்றி வைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி மாமா. மாமா.
ஆ.
என்ன செஞ்சிட்டு இருக்க?
நான் தான் உள்ள சமையல் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல, எதுக்கு இப்படி கத்துறீங்க?
நேத்து ரெண்டு மாங்காய் உங்ககிட்ட கொடுத்தன, அது என்னடி செஞ்ச?
என்ன திடீர்னு உங்களுக்கு மாங்காய் மேல நினப்பு வந்துருச்சு? அதே பத்திரமா தான் இருக்குது.
அது ஒண்ணும் இல்ல, அந்த ரெண்டு மாங்காய் கட்டியா கொடுத்தியா, அதை நான் கொஞ்சம் கொஞ்சமா கசக்கி உங்ககிட்ட கொடுத்தேன். அது பழுத்துச்சா பழுக்கலையான்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
அது இன்னும் பழுக்கல, பழுத்த வாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
ஏண்டி ஓ சப்பாத்தி மச்சான் போயிட்டானா?
அதுதான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு இல்ல, அப்புறம் இன்னும் என்ன பேசுற?
அடுபாவிய முதலிரவையே மோசம் பண்ணிட்டான். அவன் போய் தொலைஞ்சிட்டான்ல.
தொலைஞ்சிட்டாரு.
ஏண்டி முதலிரவு முன்ன முன்ன பாத்துருக்கிறியா?
ம், ஐயோ, முதலில் என்னன்னே தெரியாது மாமா.
ஆடி பாவி, முதலிரவுனா உனக்கு ஒண்ணுமே தெரியாதா? சொல்ற விவரமா கேளு. பச்சை நம்மளாட்டம் தப்பாரு, இதுதான் ஆவாது.
ம், நீ பேசு, நீ
முதலிரவு பத்தி நான் ஒரு விவரமா சொல்லணும்ல.
அங்கே நின்னு சொல்லு. ஏன் ஒட்டிட்டு சொன்னதை சொன்ன மாதிரி இருக்குமா?
பாரு, இதெல்லாம் ஆகாது. நம்மளாட்டம் கல்யாணம் ஆன புதுசா கல்யாணம் ஆன ஜோடிய ஒரு ஆட்டா தனியா விட்டுருவாங்க.
ம்,
அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருப்போம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, ஒரு பாய், ஒரு தலகாணி, குடிக்கிறதுக்கு பால் இருக்கு. இது புரியாதா உனக்கு?
ஏமாமா அப்புறம்
ஏன் கட்டில போட நினைச்சுக்கிட்டியா?
இல்ல இல்ல, இரு இரு, வெறும் பாய் தான் போடுவாங்களா, கட்டில போட மாட்டாங்களா?
கட்டில போட மாட்டாங்கடி. கட்டில போட சத்தம் வரும். என்ன சட்டக்கு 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 சட்டக்குன்னு சத்தம் வரும்.
முத்து பொண்ணு வாமா, முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை கட்டி கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலக போட்டு சும்மா சும்மா தொடலாமா.
முத்தமிடலாமா, சத்தம் செய்யலாமா, அக்கம் பக்கம் பார்க்கும்போது கட்டிக் கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலையை போட்டு சும்மா சும்மா தொடலாமா.
ஆனான பெண்ணே உன் ஆசை ஒன்று போதும், ஆனான பெண்ணே உன் கண்ணம் அதை கூறும். தாலாட்டும் தேரோட்டும் முத்து பொண்ணு வாமா, முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை கட்டி கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலைக போட்டு சும்மா சும்மா தொடலாமா. பூ போட்ட சேலை என் மேல வந்து மோதும், உன் பொன்மேனி கண்டு என் போதை கொஞ்சம் ஏறும். தாலாட்டும் தேரோட்டும் முத்து பொண்ணுவாமா, முத்தமிடலாமா, அக்கம் பக்கம் யாரும் இல்லை கட்டி கொள்ளலாமா, தோளுக்கு மேலே மாலக போட்டு சும்மா சும்மா தொடலாமா, தோளுக்கு மேலே மாலக போட்டு சும்மா சும்மா தொடலாமா, சும்மா சும்மா தொடலாமா, சும்மா சும்மா தொடலாமா, சும்மா சும்மா தொடலாமா.
மோசம் போய்விட்டோம் அண்ணா, மோசம் போய்விட்டோம்.
என்ன நடந்தது? ஏன் இந்த பதட்டம்?
தாரா இறந்து விட்டாள் மன்னா, தாரா இறந்து விட்டாள்.
என்ன, தாரா இறந்து விட்டாளா?
ஆம்,
என்ன நடந்தது? சற்று விளக்கமாக சொல்.
கண்ணுக்கு கண்ணாய் வளர்த்த உங்கள் அருமை தங்கை அந்த காமப்பை சத்தியசிம்மன் கையால் இறந்து விட்டாள் மன்னா.
என்ன துணிச்சல்! தீட்டிய மரத்திலேயே பதமாத்தி விட்டானா அந்த சண்டாளன்? இன்னும் அவன் உயிரோடு இருக்கிறான்.
இல்லை, தேவலோகத்திற்கு அனுப்பிவிட்டு தான் வருகிறேன். நாடாள பிறந்த ஒருவனை தடுக்க அந்த நாட்டியக்காரி தூதுவளை விரிக்கிறாள் என்று நான் அப்போதே சொன்னேன். கேட்டீர்களா? அதற்கு இப்போது கைமேல் பலன் கிடைத்து விட்டது, பார்த்தீர்களா?
இமையா, நீ சொல்வதும் உண்மைதான். இருந்தாலும் உள்ளன்போடு தானே ரஞ்சனா தேவி என்னுடன் பழகுகிறாள்.
அப்படித்தானே பல்லவ மன்னனோடு பழகினாள் என்பதை தாங்கள் மறந்து விடாதீர்கள்.
இமையா, சற்று புரியும்படி சொல்.
அந்த கவர்ச்சி தண்ணிலிருந்து விடுபடுங்கள் என்று தான் சொல்கிறேன்.
இமையா, சற்று விளக்கமாக சொல்.
சொல்கிறேன், நன்றாக கேட்டுக் கொள்ளுங்கள். பல்லவன் காதலி என்று தெரியும் அந்த காமப்பே இன்று பல்லவ நாட்டின் மக்களுக்கு எதிராக அல்லவா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவள் தன் மகனை மன்னனாக்கி காண வேண்டும் என்கின்ற ஆசையில் மணிமுடிக்கு உரிமையான வாரிசான ராஜசிம்மனை விரட்டி அடித்து தன் மன்னனை மகனாக்கி காண வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாகத்தான் தங்களை தேடி வந்தாலே தவிர தங்கள் மீது கொண்ட நேசத்தால் அல்ல. அவர்கள் விரித்த கவர்ச்சி வலையிலே நீங்களும் வீழ்ந்து விட்டீர்கள். என்னையும் போர் தொடுக்க சொன்னீர்கள். அது மட்டுமல்ல, அவளது நடவடிக்கைகளை கொஞ்சம் கூட பிடிக்காத அவளது மகன் தேவசிம்மனே தானே தலைமையேற்று ஒரு புரட்சி கூட்டத்தையே நடத்தி வந்திருக்கிறார். அவளது பெருந்தன்மையை பாராட்டி நம் தாராவும் அவனுடன் சேர்ந்து பணியாற்றி இருக்கிறார். இதை அறிந்து கொண்ட சத்தியசிவன் சற்று முன் அவளை தீர்த்து விடவும் தயங்கவில்லை. இதே நிலை நாளை உங்களுக்கும் நேராது என்பது என்ன நிச்சயம். ஆகவே உண்மையான வாரிசான ராஜசிம்மனுக்கே மணிமுடியை சூட்டி அவருக்கு நாம் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சாகும் தருவாயில் தாராவின் வேண்டுகோளாக என்னிடம் தெரிவித்தார். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்கள் மனநிலையை பொறுத்தது. அதை நிறைவேற்றி வைப்பதுதான் இனி என் கடமை என்று நான் துணிந்து விட்டேன். அதற்காக நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக நிற்கிறேன்.
புரிந்து கொண்டேன் இமையா, புரிந்து கொண்டேன். நாம் தாராவை ரஞ்சனாவை மட்டும் பழிவினால் மட்டும் போதாது. அவளை இந்த அளவுக்கு தூண்டிவிட வேறு யாராவது துணை இருக்க வேண்டும். கண்டிப்பாக அவர்களை கண்டுபிடித்து தண்டித்தே ஆக வேண்டும்.
வேறு யாராக இருக்க முடியும்? எல்லாம் அந்த ராஜகுரு சர்வசித்தி தான்.
ராஜகுரு சர்வசக்தி, ராஜகுரு சர்வசக்தி. இமையா, நாளை காலை ராஜசிம்மனுக்கு முடிசூட்டு விழா என நாடெங்கும் அறிவித்து உடனே தக்க ஏற்பாடுகளை செய். பல்லவ நாட்டு பெருமக்களே, விடுதலை கூட்ட வீரர்களே, பல்லவ நாட்டு அரியாசனம் திசை மாறி போகாமல் உண்மை வாரிசான இளவரசர் ராஜசிம்மனுக்கு முடிசூட்டுவதாக தீர்மானித்திருக்கிறேன்.
வேங்கி மன்னா, தாங்கள் ஏதோ மன குழப்பத்தோடு பேசுகிறாய் என எண்ணுகிறேன்.
குழப்பம் மன்னருக்கல்ல, தங்களுக்கு தான் என நான் எண்ணுகிறேன்.
இமையா, அரசியலை பற்றி உனக்கு அவ்வளவு அதிகமா தெரியாது. சற்று அமைதியாக இருக்கிறாயா?
குருதேவரே, எனது அரசியல் அறிவை தெளிய வைத்ததே இந்த இமையாதான்.
என்ன சொல்கிறீர்கள்?
ஆம், மறைந்து போன பல்லவன் காதலி ரஞ்சனாவை, அவரது ஆசை நாயகியான ரஞ்சனாவை அவருடைய கனவை நனவாக்குவதாக கூறிக்கொண்டு அவர் தன் இச்சைக்கு பயன்படுத்தியது மட்டுமல்லாமல் எமது மனைவியையும் உங்கள் கவர்ச்சி வலையிலே மதிமயக்கி விழச் செய்தது முதல் நந்தவனத்து பெண்களிடம் நீங்கள் நடத்திய காம லீலைகள் வரை எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துரைத்து விட்டு மதிப்பிற்குரிய குருதேவர் அவர்களே,
பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம் என்பார்கள். என் விஷயத்தில் அது அப்படியே பலித்து விட்டது. பார்த்தீர்களா வேங்கி மன்னா, பல்லவ நாட்டு ராஜகுருக்கு தரும் மரியாதை இதுதானா?
மரியாதை அது உனக்கா? கவர்ச்சி மீனை தேடி அலையும் காமப்புழுவே, உனக்கு தர வேண்டிய மரியாதை நான் தரவா?
தேவசிம்மா, நீ வரம்பு மீறி பேசுகிறாய். வீணாக என் சாபத்திற்கு ஆளாகாதே.
ஆண்டி வேடத்தில் உழவும் மனித மிருகமே, நீ நடத்திய புனித ராஜிக்காவியம் சந்திக்கு வந்து விட்டதடா தரங்கட்டவனே. என்னடா உண்மையெல்லாம் உளறான் என்று விழிக்கிறாயா? என்ன செய்வது? நாடாளும் பொறுப்பில் உள்ளோம். மத்தியில் தாய்நாட்டு பற்றின்றி இன்னுணரின்றி உன் போன்ற ராஜதுரோகிகள் எதிர்காலத்திலும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் வெக்கமின்றி நான் கூற நேரிடுகிறது. தேக சுகத்துக்காக வேண்டி திசை மாறி உன் போன்ற பல புள்ளூர்களின் பகல் வேடம் இனி பலிக்காது, பலனும் அளிக்காது. நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள்.
தேவசிம்மா, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு.
பொறுமை, இன்னும் பொறுமையாக இருப்பது நான் தாண்டா. உன்னை உயிரோடு விட்டு வைத்திருக்கும் ஒவ்வொரு வினாடியும் பல்லவ நாட்டுக்கு மாறா கலகம் தாண்டா. நான் தரும் பரிசை ஏற்றுக்கொள்.
வேந்தே, தேவசிம்மனுக்கு தடை ஏதும் சொல்லாதீர்கள். பகைவர்களை கூட மன்னித்து விட்டு விடலாம். ஆனால் இவனை போன்ற நம்பிக்கை துரோகிகளை விட்டு வைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. உருவிய வாளின் வேகத்தை குறைத்து விட்டாதீர்கள். தேவசிம்மனுக்கு தடை ஏதும் சொல்லாதீர்கள்.
இமையா, ஒரு விதத்தில் நாமும் அவர்களுக்கு பகைவர்கள் தான். ராஜகுருவின் விபரீத விளையாட்டுகளில் நாமும் பங்கேற்றிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகையால் ராஜகுருவிற்கு தண்டனை வழங்கும் பொருட்டு இளவரசர் ராஜேந்திரனிடமே விட்டிருக்கிறேன். தண்டனை ராஜகுருவிற்கு மட்டுமல்ல, நமக்கும் சேர்த்து கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருக்க வேண்டும்.
தவறு உங்களோடதல்ல வேங்கி மன்னரே. உங்கள் தவறுகளுக்கு மூல காரணமே என் அன்னையார் தான். அதை நான் நன்கறிவேன். ஆகையால் நடந்தவைகளை மறந்து என் அண்ணாருக்கு தாங்களே முடிசூட்டி வைக்க வேண்டும் என்பதே என் ஆசை.
உமது பெருந்தன்மையை கண்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன் தேவசிம்மா. என்னை இந்த அளவுக்கு கௌரவித்தமைக்கு எனது வேங்கி நாட்டு சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உன் அண்ணன் ராஜசிம்மனுக்கு முடிசூட்டி வைக்கிறேன். என்ன சரிதானே?
மிக்க மகிழ்ச்சி.
பல்லவ நாட்டு பெருமக்களே, அவையவர்களே, என் மீது அன்பு கொண்டு அல்லும் பகலும் அயராது உழைத்த விடுதலை கூட்ட மறவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சிகரமான நன்னாளில் ராஜ துரோகம் புரிந்த ராஜகுரு சர்வசித்தி அவர்களை இன்று மாலை சூரிய மறைவிற்குள் நாடு கடத்தப்பட வேண்டும் என்று எனது முதல் உத்தரவாக பிறப்பிக்கின்றேன்.
ராஜசிம்மா, இது அநியாயம், அக்கிரமம்.
மன்றம் முழுமையாக வரவேற்கிறது.
இத்தனை நாளும் கவர்ச்சித்தனால் மூழ்கி வந்த இந்த பல்லவ நாட்டில் நாளை முதல் மத மலர்ச்சி ஒளி வீசத்தான் போகிறது. நாளை வாழ்க வாழ்க.
பல்லவ ராசிமா, பல்லவ ராசிமா.
நிறுத்துங்கள் கூச்சலை.
யாரு?
ரஞ்சனா தேவி,
நீயா இங்கு எதற்கு வந்தாய்?
நியாயம் கேட்க வந்தேன்.
போதும், உன் பிதற்றலை நிறுத்து.
கட்டில் பதுமையாக இருந்தவள் கனல் தெறிக்க வந்திருக்கிறாளே என்று திகைக்கிறீர்களா? என்ன செய்வது? சுகபோக வாழ்க்கை வாழ வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்த உன்னை போல இரட்டையர்கள் இருக்கும் வரை என்னை போல அபலைகள் இங்கு வந்துதானே ஆக வேண்டும். சிம்மாசனத்தில் அமர்த்தியே தீருவேன் என்று கூறிய உன்னுடைய வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று? ஏன் மௌனம் சாதிக்கிறேன்? என் மகனுக்கு மணிமகுடம் சூட்டுகிறேன் என்று சொன்னாயே, இப்பொழுது என்ன ஆயிற்று?
போதும், உன் பிதற்றலை நிறுத்து.